ஒழுகமங்கலம் கிராமத்தில் டிவியால் வந்த தீ விபத்து, மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் பொருட்கள் எரிந்து நாசம். மாற்று துணி ஏதுமில்லாமல் சமையல் செய்வதற்கு வழியில்லாமல் தவித்து வரும் கிராமத்து பெண் உதவிக்கரம் நீட்டக் கோரி அரசுக்கு கோரிக்கை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள ஒழுகமங்கலம் கிராமத்தில் வசித்து வருபவர் சவுந்தரராஜன், மனைவி சிட்டு. கணவனை இழந்த இவர் இரண்டு பிள்ளைகளோடு இருந்து வருகிறார். இந்நிலையில் கடந்த மாதம் பொன்னமராவதியில் உள்ள ஒரு நிறுவனத்தில் எல்இடி டிவி ஒன்றை தவணை முறையில் வாங்கி வந்து உபயோகப்படுத்தி வந்துள்ளார். இன்று வழக்கம் போல் டிவியை பார்த்த நிலையில் அருகில் உள்ள சமையலறையில் சமைத்துக் கொண்டிருக்கும் போது திடீரென வெடிக்கும் சத்தம் ஏற்பட்டுள்ளது. உள்ளே வந்து பார்க்கும்போது எல்இடி டிவி தீப்பற்றி எரிந்துள்ளது. செய்வதறியாது உடனடியாக வீட்டை விட்டு வெளியேறிய அவர் தீப்பிடித்து விட்டது என்று சத்தம் போட்டு கூச்சலிட்டுள்ளார். உடனடியாக அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் விரைந்து வந்து தீயை அணைக்க முயற்சி செய்துள்ளனர். இருப்பினும் கட்டுக்குள் அடங்காத தீ மளமளவென வேகமாக பரவி அருகே உள்ள சோஃபா, கட்டில் மற்றும் அலமாரியில் வைக்கப்பட்டுள்ள துணிமணிகள் மற்றும் அறைக்குள் வைக்கப்பட்டிருந்த ஏனைய சாதனங்கள் மீது வேகமாக பரவியது. உடனடியாக பொன்னமராவதியில் உள்ள தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கவே விரைந்து வந்த தீயணைப்பு நிலைய அலுவலர் பாலசுப்ரமணியன் தலைமையிலான குழுவினர் போராடி தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருப்பினும் தீயின் வேகத்தால் வீட்டில் உள்ள மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மதிப்பிலான பொருட்கள் தீயில் கருகி நாசமாகியதோடு வீடு முழுவதும் அடர்ந்த வனப்பகுதி போல் கரும் புகையோடு காட்சியளித்து வருகிறது. இதுகுறித்து தீயணைப்பு நிலைய அலுவலர் பாலசுப்ரமணியன் கூறுகையில், எல்இடி டிவியில் மின்கசிவு ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாகவே இவ்வளவு பெரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது என்று பதிலளித்தார். இந்த தீ விபத்தினால் பாதிக்கப்பட்ட சிட்டு மாற்று துணி ஏதுமில்லாமல் சமையல் செய்வதற்கு வழியில்லாமல் தவித்து வருகிறார். அரசாங்கம் தனக்கு இழப்பீடு எதுவும் வழங்கி உதவி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இச்சம்பவத்தினால் திருப்பத்தூர் டு பொன்னமராவதி செல்லும் நெடுஞ்சாலையில் சுமார் அரை மணி நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
என் பேர் சிட்டு, வீட்டுக்காரர் பேர் சவுந்தரராஜன். வீட்டுக்காரர் இல்லை, இறந்து போயிட்டார். நாங்கள் காலையில் டிவி போட்டுட்டு சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். டிவி பார்த்துக்கிட்டு இருக்கையில் டிவி வெடித்து அப்படியே தீ பிடிச்சி எரிஞ்சிருச்சு. தீ பிடிச்சி எரிஞ்ச உடனே பயந்துக்கிட்டு நான் வெளியில் ஒடியாந்துட்டேன். பூரா புகை மூட்டமாக வந்து பூரா இருந்த சா பொருள் பூரா எரிஞ்சு போச்சு. துணிமணி காசு எல்லாம் வச்சுருந்து எல்லாமே எரிஞ்சு போச்சு. டிவி, மெத்தை, கட்டிலு எல்லா பொருளுமே எரிஞ்சு போச்சு. எனக்கு மாற்று துணி கூட இல்லாமல் துணிமணி எல்லாமே எரிஞ்சு போச்சு. மாற்று துணி கூட இல்லாமல் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு நிலையில நிற்கிறேன். மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே பொருள் எல்லாமே அழிஞ்சு போச்சு. நான் என்னென்னு போய் நீ வீடு பூரா புகை மூட்டமாக இருக்குது. என்னென்னு போய் நான் சமைச்சு சாப்பிட்றது என்னன்னே தெரியலை. இந்த டிவி வாங்கி ஒரு மாதந்தான் ஆகுது. தவணை முறையில் வாங்கினேன். இந்த டிவி வெடிச்சு தான் என்னை இந்த நிலைமைக்கு கொண்டாந்துருச்சு, நடுத்தெருவுக்கு கொண்டாந்துருச்சு. அரசாங்கத்துலேருந்து எனக்கு ஏதாவது இழப்பீடு தரும் தரணும். எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. என்னால் ஒன்றும் பண்ண முடியாது.